என் செல்ல குழந்தையே, நான் சொல்கின்ற இந்த அடையாளத்தை கொண்ட ஒரு பெண்ணால் மிகப்பெரிய துரோகம் உன் வாழ்க்கையில் அரங்கேறப் போகின்றது. உன் அம்மா சொல்வதை கேட்டு யாரென்று தெரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை நீ இப்பொழுதே காப்பாற்றிக் கொள்ள தயாராகிவிட வேண்டும். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு இனி என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன் வாழ்க்கையை நீ காப்பாற்றிவிட உன்னாலான அத்தனை முயற்சிகளையும் நீ செய்ய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன் தாயானவள் எப்பொழுதாவதுதான் இது போன்ற ஒரு செய்தியை உன் செவி கொண்டு வந்து சேர்க்கின்றேன். எந்த நேரத்திலும் உன் வாழ்க்கையில் என்ன நடந்திட்டாலும் அதையெல்லாம் என் குழந்தை நீ சரியான புரிதலில் கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கானதாக நீ ஏற்றுக்கொள்ள முயற்சி செய்யும் பொழுது உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சில சூழ்ச்சிகள் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது நமக்கு நடக்கின்ற நல்ல விஷயங்கள் கூட என்னவென்று தெரியாமல் போய்விடுகின்றது. நம் முன்னால் நமக்கு நல்லது நடந்தாலுமே அதை உணர முடியாமல் போய்விடுகின்றது. இப்படியாக இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது ஏது நடக்கின்றது என்பதனை புரிந்து கொள்ள முடியாமல் நீ தவித்து நிற்பதை நிறுத்திவிட்டு இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ உணர்வதற்கு உன்னை தயாராக வைத்து கொண்டிருந்தால் அது போதும். அத்தனை நன்மைகளும் உன்னை தேடி வரும். அத்தனை சூழ்நிலைகளும் என்னவென்று உனக்கு தெரிய வரும். இனி நடப்பது அத்தனையும் உனக்கு பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு நான் இருப்பதை நீ உணரப்போகின்ற இந்த நேரத்தில் உன் தாயானவள் உனக்கு ஒரு துரோகத்தை அடையாளம் காட்டித்தர வந்திருக்கிறேன் என்றால் காரணமில்லாமல் எதுவும் இங்கு நடக்கவில்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். காரணத்தோடு தான் உன் தாயானவள் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். காரணத்தோடு தான் உனக்கு இந்த விஷயத்தை நான் உணர்த்த வந்திருக்கின்றேன். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று சொல்லி நாம் இத்தனை காலமும் வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு இனி என்ன நடந்தாலும் சரி அதனை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருந்து கொண்டிருந்தால் அது போதும். எல்லா மாற்றங்களையும் இந்த வாழ்க்கையில் உன்னால் நிச்சயமாக உணர்ந்து விட முடியும். எல்லா விஷயங்களையும் என்னவென்று உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். உன்னோடு நான் இருப்பது எப்படி உனக்கு மனமகிழ்ச்சியை கொடுக்கின்றதோ அதுபோலத்தான் உன்னோடு நான் இருந்து பயணிக்கின்ற ஒவ்வொரு நேரமும் உனக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக பேரதிசயங்களை எல்லாம் உனக்கு நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எந்த நேரத்திலுமே நாம் ஆசைப்பட்டதையெல்லாம் அப்படியே அடைந்துவிட வேண்டும் என்று நினைப்பதை விட நம்மை சுற்றி எந்த எதிரிகளும் துரோகிகளும் இல்லாமல் யார் மனதையும் நாம் காயப்படுத்தாமல் ஒரு வெற்றியை பெற வேண்டும் என்று நினைக்க வேண்டும். நம்முடைய வெற்றியினால் இன்னொருவருக்கு பாதிப்புகள் ஏற்படக்கூடாது. அத்தனை பேரும் ஒரு வெற்றியை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது நாம் அதில் மனநிறைவை பெற்றாலே போதும் என்று நீ நினைக்க வேண்டுமே தவிர கட்டாயமாக அந்த இலக்கை தொடத்தான் வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. அம்மா சொல்வது நிச்சயமாக உனக்கு புரியும் என்று நம்புகிறேன். என் குழந்தையே, இந்த துரோகம் எதனால் உருவாகின்றது, இந்த எதிரிகள் எங்கிருந்து வருகின்றார்கள் என்று நமக்குள் சந்தேகம் வருகிறதா? இவர்கள் எல்லாம் எப்படி நம்மை வந்து தொடர முடிகிறது என்று நீ யோசிக்கிறாய் அல்லவா? இத்தனை நாளும் உன்னோடு இருந்து நான் உன் முன்னால் கொண்டு வந்து சேர்க்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே ஏதாவது ஒரு மாற்றத்தை உனக்கு கொடுத்திருக்கிறதா என்று ஒரு முறை நீ சிந்தித்து பார். ஏதாவது ஒரு விஷயத்தில் நமக்கு வாழ்க்கையில் என்ன நடந்திருக்கிறது என்பதனை நீ யோசித்து பார்க்க வேண்டும். நம் வாழ்க்கை நமக்கு கொடுத்தது போல வேறு யாருக்கும் எதையும் கொடுக்கவில்லை என்பது முதலில் உன் நினைவில் இருக்கட்டும். எப்பொழுது அவர்களை விடவும் நீ நல்ல நிலைக்கு செல்கின்றாயோ அல்லது எப்பொழுது அவர்களுக்கானதை நீ பெற்றுக்கொள்கிறாயோ அப்பொழுதுதான் இந்த துரோகம் அரங்கேற தொடங்குகின்றது. அப்படிதான் உன் வாழ்க்கையில் இப்பொழுது இந்த பெண்ணினுடைய சூழ்நிலையும் மாறிவிட்டது. வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் இந்த பெண் உனக்கு மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுக்க தயாராகிவிட்டாள். உன் வாழ்க்கையில் வேண்டும் என்றே பல துன்பங்களை கொடுக்க இவள் தயாராகிவிட்டாள். உன்னை சுற்றி என்ன நடந்திட்டாலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திட்டாலும் அதையெல்லாம் தெளிவில் புரிந்து கொண்டு நீ நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். இது போன்ற துரோகங்களும் இது போன்ற எதிரிகளும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்காதபடிக்கு நீ எப்பொழுதுமே நல்ல பிள்ளையாக வாழ வேண்டும். நல்ல நேரத்தை என் குழந்தை நீ உருவாக்கி கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருப்பதை தெரிந்து புரிந்து உனக்காக இந்த வாழ்க்கையில் நான் நடத்துவதையெல்லாம் என்னவென்று நீ உணர்ந்து கொண்டாயானால் உன்னை சூழ்ந்து வருகின்ற பேரதிசயங்களை நீ உணர்வாய். மனிதர்கள் என்ன எண்ணங்களோடு நம்மை தேடி வருகிறார்கள் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய்.
நான் கொடுப்பது எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் உன்னுடைய எதிர்காலத்தை உனக்கு நிச்சயமாக என்னவென்று உணர்த்தி கொடுக்கும். உன் எதிர்காலத்தை என்னவென்று உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். எல்லாவற்றையும் கடந்தும் இந்த வாழ்க்கையில் அடுத்தது என்னவென்று யோசித்து கொண்டிருக்க வேண்டிய ஒரு நிலை நிச்சயமாக உனக்கு உருவாகிவிட்டதல்லவா? அனைத்திற்கும் இந்த பெண்தான் காரணம் என்று நாம் சொன்னாலும் என் குழந்தையே, ஒரு சில விஷயங்களை நாம் எப்பொழுதுமே சரியான புரிதலில் வைத்திருக்க வேண்டும். அந்த விஷயங்கள் நமக்கு பாதிப்பை கொடுக்குமா அல்லது தோல்வியை கொடுக்குமா வெற்றியை கொடுக்குமா என்பதில் உன் கவனம் எப்பொழுதும் இருக்க வேண்டும். நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்காகவும் இந்த வராகி உன் வாழ்க்கையில் ஏற்படுத்துகின்ற ஒவ்வொரு வெற்றியையும் உறுதி செய்வதற்காகவும் உன்னை தேடி வரும் பொழுதெல்லாம் இதையெல்லாம் எண்ணிக்கொண்டு நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல் உனக்காக இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நீ ஆசைப்பட்டு எந்த விஷயத்திற்கெல்லாம் உன் மனதை பறிகொடுக்கின்றாயோ அந்த விஷயங்கள் அத்தனையும் உன்னை வந்து சேரும் நேரம் உனக்கு துரோகம் உருவாகின்றது என்றால் நீ ஆசைப்பட்ட இந்த விஷயத்திற்காகத்தான் அவர்களும் ஆசைப்பட்டிருக்கிறார்கள் என்று அர்த்தமாக மாறிவிடும். அதாவது உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற துரோகங்கள் எங்கிருந்து யாரால் வருகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு கஷ்டங்களையும் துன்பங்களையும் நிரந்தரமாக கொடுக்க நினைக்கின்றவர்கள் யாரும் இந்த உலகத்தில் வாழ்ந்து விட்டதாக சரித்திரமே கிடையாது. நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் எப்பொழுதுமே அடுத்தவர்களுக்கு இடைஞ்சல்களை கொடுப்பது கிடையாது. யாருக்கு பாக்கியம் இருக்கின்றதோ, யாருக்கு இந்த வெற்றியை பெற வேண்டும் என்ற கொடுப்பனை இருக்கின்றதோ அவர்களுக்குத்தான் அது கிடைக்கும், அவர்களுக்குத்தான் அது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இதுவரையிலும் நான் இருந்து உனக்கு கொடுத்த இந்த விஷயங்கள், இத்தனை காலமும் உன்னை சுற்றி வந்து உனக்கு கொடுத்த இந்த பேரதிர்ஷ்டத்தை நீ முழுமையாக என்னவென்று தெரிந்து கொள்ள முதலில் முயற்சி செய். வேண்டும் என்றே பல சோதனைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்துவிட்டது. வேண்டும் என்றே பல கஷ்டங்கள் இந்த வாழ்க்கையை உனக்கு கொடுத்து விட்டது. எல்லையற்ற சந்தோஷமும் எல்லையற்ற மகிழ்ச்சியும் உனக்கு எப்பொழுதும் உன்னை தொடர்ந்து வர வேண்டும் என்பதற்காகத்தான் என்பதனை புரிந்து கொள்.
எப்பொழுது எல்லாம் இந்த மனிதர்களினுடைய உண்மையான சுயரூபம் தெரிய வருகின்றதோ அப்பொழுதே அவர்களை விட்டு நீ ஒதுங்கிவிட வேண்டும். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு பெண் உனக்காக ஒரு மிகப்பெரிய துரோகத்தை செய்துவிட தயாராகிவிட்டாள் என்றால் நீ அந்த நொடியை புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த துரோகம் எங்கிருந்து எப்படி வருகிறது என்று, இந்த துரோகம் எந்த நேரத்தில் உனக்கு எப்படி நடக்கப் போகிறது என்று எல்லாவற்றையும் நீ உணரும் பொழுதும், இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா விஷயங்களையும் தரும் பொழுதும் அதையெல்லாம் எண்ணிக்கொண்டு நீ வேதனைப்படாமல் உன்னோடு நான் இருப்பதை உனக்கு உணர்த்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். இதுவரையிலும் உன்னுடைய கஷ்டங்கள் அத்தனைக்கும் நான் உன் முன்னால் நின்று உனக்கான மகிழ்ச்சியை தந்து கொண்டிருக்கிறேன். உனக்கான பேரதிசயத்தையும் பெருமகிழ்ச்சியான வாழ்க்கையையும் நான் உன் முன்னால் தந்து கொண்டிருக்கின்றேன். துரோகம் ஒழிய வேண்டிய தருணம் வந்து விட்டது. உன்னோடு இருந்து கொண்டே இது போன்ற கஷ்டங்களை கொடுக்கின்ற இந்த மனிதர்களை அடையாளம் கண்டுகொள்வது ஒன்றும் கடினமான காரியம் அல்ல. இவையெல்லாம் சுலபமான விஷயங்கள்தான். இனி நீ நினைத்தால் உன்னால் பெறக்கூடிய விஷயங்கள்தான். இந்த வாழ்க்கையில் இத்தனை நாளும் பட்ட அவமானங்கள் போதும். இனியும் இது போன்ற அவமானம் உன்னை தேடி வருவதை என்னால் அனுமதிக்க முடியாது. அதனால் யார் உன்னோடு பேசும் பொழுதும் அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளில் மாற்றங்கள் தெரியும் பொழுது, அவர்கள் சொல்கின்ற விஷயங்களில் பல திருப்பங்கள் தெரியும் பொழுது அதை என்னவென்று நீ புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிம்மதியை பெற வேண்டும் என்று முயற்சி செய்தால் அதுவே போதும். அத்தனையும் உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சியில் உன்னை தள்ளிவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் இருந்து கொடுப்பதையும் நான் இருந்து நடத்துவதையும் நீ உணர்வது போல இந்த துரோகங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் என்னவென்று உணர்ந்து கொண்டு அதிலிருந்து உன்னை காப்பாற்ற முயற்சிகள் செய். உடன் வருகிறார்கள், நல்லபடியாக பேசுகிறார்கள், எல்லா விஷயங்களையும் நம்மிடத்தில் நல்லபடியாக பகிர்ந்து கொள்கிறார்கள் என்று சொல்லி யாரையும் நீ இது போன்று நினைத்து விடாதே. இவர்கள் நமக்கு உண்மையாக இருப்பார்கள் என்று ஒரு பொழுதும் எண்ணி விடாதே. இது போன்ற எண்ணங்கள் கொண்டவர்கள் எல்லாம் நல்லவர்களாகத்தான் இருப்பார்கள் என்று நீயாக நினைத்து விட்டாயானால் அது உன்னுடைய முட்டாள்தனம் என்பதனையும் புரிந்து கொள். எதையுமே நோண்டி நோண்டி உன்னிடத்தில் கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் என்றால் இவர்களிடத்தில் ஏதோ ஒரு தவறு இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களையும் வேண்டும் என்றே உன்னிடத்தில் இருந்து பெற்றுக்கொள்ள நினைக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக இவர்களிடத்திலிருந்து நீ அத்தனையையும் என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும்.
எதிர்பாராத நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ உணர வேண்டும். இனி வரக்கூடிய நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்கும் என்பதனை நீ உணர வேண்டும். நல்லவை உன்னை தேடி வருகின்ற நேரங்களில் இந்த சந்தர்ப்பங்களும் இந்த சூழ்நிலைகளும் உன்னை நிச்சயமாக வழிநடத்தும். தீயவை உன் அருகில் வரும் பொழுது இந்த தெய்வம் அதற்கு சரியான தண்டனையை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நான் உன்னை நல்வழிப்படுத்த துடிக்கும் பொழுது இந்த மாற்றங்களை எல்லாம் கண்டு நான் இருந்து உனக்கு தருகின்ற அத்தனை விஷயங்களையும் சரியாக நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். அம்மா சொல்வது போல உடனிருந்து கொண்டே வித்தியாசமான முகபாவனைகளும் வித்தியாசமான நடவடிக்கை கொண்டவர்களும் யாரேனும் இருக்கும் பட்சத்தில் எப்பொழுதுமே இவர்களிடத்திலிருந்து நீ சற்று விலகியே இரு. இந்த வாழ்க்கையில் இவர்களால் உனக்கு மிகப்பெரிய கஷ்டம் வர காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இவர்களால் மேலும் பல துன்பங்கள் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ மறந்து விடாதே. இருந்தது எல்லாம் போதும், கிடைத்த கஷ்டங்கள் எல்லாம் போதும். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதில் மட்டுமே உன் கவனம் இருக்கட்டும். அவரவர் செய்கின்ற பாவங்களுக்கு பலன்களை அவரவர்களே அனுபவிப்பார்கள் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாயானால் வேறு எந்த விஷயங்களும் உனக்கு பெரிதளவில் பாதிப்பை கொடுத்து விடாது. நல்லது நடக்கும் நேரம், இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை தரும் நேரம், இந்த பெண்ணின் சூழ்ச்சியை உன் வாழ்க்கையில் அரங்கேற்ற விடாமல் நீ உன் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணம் செய். உன்னை முன்னேற்ற விட்டுவிடக்கூடாது என்பதுதானே அவர்களின் எண்ணம். நீ முயற்சி செய்து உனக்கு கிடைத்ததை கிடைக்கவிடக்கூடாது என்று நினைப்பது தானே அவர்கள் எண்ணம். குறுக்கு வழியில் எதையும் பெறுவதற்கு இவர்கள் முயற்சி செய்வார்களானால் அந்த முயற்சிகளை ஒருபொழுதும் நாம் வெற்றி பெற விட்டுவிடக்கூடாது. உனக்கான நன்மைகள் அத்தனையும் உன்னை வந்து சேரும் பொழுது இந்த வாழ்க்கையில் அத்தனை வெற்றிகளும் உனக்கே உனக்கானதாக உறுதியாக கிடைப்பதை நீ உணர்ந்து விட்டால் போதும். வேறு எதை நினைத்தும் என் குழந்தை நீ வருந்த வேண்டாம். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.